பக்கரை விசித்ரமணி சந்தம். தத்ததன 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 தனதான. பாடல். பக்கரை விசித்ரமணி பொற்கலனை இட்டநடை பட்சி எனும் உக்ரதுரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்க அது மதிக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயறு அப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடிசில் கடலை பக்ஷணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருள் ஆழி வெற்ப குடில சடில விற்பரமர் அப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. உம்பர் தரு சந்தம்.
தந்ததன தானதன தனதான தந்ததன தானதன தனதான.
பாடல். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி இன்பரச தே பருகி பலகாலும் என்றன் உயிர்க்கு ஆதரவு உற்று அருள்வாயே. தம்பிதன காகவனத் தனைவோனே தந்தை வல தாழ் அருள்கை கணியோனே அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. நினது திருவடி சந்தம். தனன தனதன தத்தன தத்தன தனன தனதன தத்தன தத்தன தனன தனதன தத்தன தத்தன தனதான. பாடல். நினது திருவடி சத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ் பால் தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டு கம் நிரவில் அரிசி பருப்பு அவல் எள் பொரி நிகர் இல் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொடு அட்ட கரத்து ஒரு மகர சலநிதி வைத்து துதிகர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர்புனை தொத்திர சொல் கொடு வளர்க்கை குழைப்பிடி தொப்பணம் குட்டொடு வனச பரிபுரப் பொன்பத அர்ச்சனை மறவேனே.
தெனன தெனதென தெத்தென அனபல சிறிய அறுபதம் மொய்த்து உதிரப் புனல் திரளும் உறுசதை பித்த நிணகுடல் செறிமூளை.
செரும உதர நிரப்பு செறுகுடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமிதிமி மத்தளம் இடக்கைகள் செகசேசே.
எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிம் எனத் தவில் எழும் ஓசை.
இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை வெளியிட்டு அருள் பெருமாளே. விடம் அடைசு சந்தம். தனதனன தான தனதனன தான தனதனன தான தனதான. பாடல். விடம் அடைசு வேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணம் எனவேதான் விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவு ஏதும் அறியாதே. கடி உலவு பாயல் பகல் இரவு எனாது கலவிதனில் மூழ்கி வறிதாய கயவன் அறிவு ஈனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொண்டு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதயம் மிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதி எனு நாமம் முறை கூற. அடையலவர் ஆவி வெருவ அடி கூற அசலும் அறியாமல் அவர் ஓட அகல்வது எனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே.